மேலும் இந்த கருட பஞ்சமி அப்படின்னு அமைஞ்சிருக்கிறதுனால கருடரை வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு இந்த தீவினைகள், கண் திருஷ்டி இதெல்லாம் நீங்க பெறும் அப்படிங்கிறதும் ரொம்பவும் சிறப்பான ஒன்று. அதனால அன்னைக்கு நாளில் சாயந்தரமாக வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ, எத்தனை பேருக்கு நீங்கள் கையில் கயிறு கட்ட விருப்பப்படுறீங்களோ அவங்க சிகப்பு கலரில் ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறில் வந்துட்டு முடிச்சு போட்டுக்கணும். அதை முடிச்சு வந்து பார்த்திங்கன்னா பத்துங்கிற எண்ணிக்கைக்கு நல்லா கொஞ்சம் தள்ளி தள்ளி முடிச்சு போட்டுட்டு கையில் கட்டுற அளவுக்கு அந்த மாதிரி முடிச்சு போட்டு வீட்டில் எத்தனை பேருக்கு செய்யணுமோ தனித்தனியாக செஞ்சு அம்பாளுடைய பாதத்தில் வச்சு நல்லா வழிபாடு பண்ணிவிட்டு அந்த கயிறு எடுத்து வீட்டில் இருக்க எல்லாருக்கும் நீங்கள் கட்டி விடணும்னா கட்டி விடலாம். இது வந்து ரொம்பவும் அவங்களுக்கு ஒரு கவச கயிறாக விளங்கும். எதுக்குமே வந்துட்டு அவங்களுக்கு கூடவே அது துணையாக இருக்கும். ஏன்னா அம்பாளுடைய பாதத்தில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அதில் வந்து அன்றைக்கி ரொம்பவும் விசேஷமான நாள் நாள் அப்படிங்கிறனால அதில் அதுக்கான சக்தி அப்படிங்கிறது இறங்கியிருக்கும். அதனால் தாராளமாக அன்றைக்கி நல்லா வீட்டில் யாரெல்லாம் கட்டிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கட்டி விடுங்க. வற்புறுத்தி கட்டணும்னு அவசியம் இல்லை. யாருக்கெல்லாம் தோணுதோ அவங்கெல்லாம் கட்டிக்கலாம். மேலும் குங்கும அர்ச்சனை, அப்புறம் நம்ம மாதுளம்பழத்தால் நூற்றி எட்டு முத்துக்கள் எடுத்து அதில் அர்ச்சனை பண்ணலாம். இப்போ நீங்கள் படம் வச்சு